திருப்புகழ் 51. கொங்கை பணையில் செம்பொன் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொன்றை கணை ஒப்ப அந்தக் கயலில் கொஞ்சு கிளி உற்று உறவான சங்கத் தொனியில் சென்று இல் கடையில் சந்திப் பவரைச் சருவாதே சந்தப் படி உற்று எந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்து அருள்வாயே. அங்கு அப்படை விட்டு அன்றை படுகைக்கு அந்திக் கடலில் கடிதோடா அந்தப் பொழிலில் சந்துத் தலை உற்று அஞ்சப் பொருதுற்று ஒழியாதே செங்கை கதிர் உற்று ஒன்ற கடலில் சென்று உற்றவர் தன் பொருளானாய் சிந்தை கனிவை தந்து அப் பொழிலில் செந்தில் குமரப் பெருமாளே சந்தப் படி உற்று எந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்து அருள்வாயே. வீரவாகுத்தேவர் தம் தேவர் படையை விட்டு நீங்கி உடனே அப்போதே திருச்செந்தூருக்கும் சூரன் தலைநகரான மகேந்திரபுரிக்கும் இடையே சந்தியாய் உள்ள கடலை விரைவாய் தாண்டி போனார். அந்த அசுரர் பூமியான மகேந்திரத்தில் தூதராகச் சென்று அசுரர் அஞ்சத்தக்க வகையிலே போரிட்டு சிவந்த கதிர்களை உடைய ஞாயிறை போல் விளங்கி அந்த கடல் கடந்து திரும்பி வந்தார். இத்தகைய வீரவாகுத்தேவரின் உயிரானவனே, உள்ளத்தில் அன்பு கொண்டு திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே, பேரின்ப நிலையை நான் அடைய என் தலையில் உன் அழகிய திருவடியை வைத்து அருள் செய்க. சந்தப்படி உற்று எந்தன் தலையில் சந்த பதம் வைத்து அருள்வாயே முருகா.